வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை mariyathairaman கதைகள், ஆளுக்கு தகுந்த சாட்சி. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கண்ணப்பன் என்பவனிடம் விலை உயர்ந்த ரத்தினக்கல் ஒன்று இருந்தது. ஒரு முறை அவன் தேசாந்திரம் செல்ல வேண்டியிருந்தது. ரத்தினக்கல்லை தனக்கு தெரிந்த நண்பனான சாமிக்கண்ணு என்பவனிடம் கொடுத்து, நண்பா, நான் தேசாந்திரம் போகிறேன், வருவதற்கு பல மாதங்களாகும். அதுவரை இந்த ரத்தினக்கல்லை பத்திரமாக வைத்திருந்து நான் வந்ததும் கொடு என்றான் கண்ணப்பன். சாமிக்கண்ணும் அந்த ரத்தினக்கல்லை வாங்கி கொண்டான். பல மாதங்கள் சென்றன. கண்ணப்பன் தேச சஞ்சாரம் செய்து முடித்துவிட்டு ஊருக்கு திரும்பி வந்தான். வந்த பின் ஒரு நாள் சாமி கண்ணுவின் வீட்டிற்கு சென்று தன் ரத்தினக்கல்லை திரும்ப கொடுக்குமாறு கேட்டான். உன்னுடைய ரத்தினக்கல்லை நான் அப்பொழுதே திருப்பி கொடுத்து விட்டேனே என்றான் சாமிக்கண்ணு. கண்ணப்பன் மரியாதை ராமனிடம் சென்று முறையிட்டான். கண்ணப்பன் எப்படியும் மரியாதை ராமனிடம் செல்வான் என்பது சாமி கண்ணுவுக்கு தெரியும். எனவே கண்ணப்பன் சென்றதும் தன் நண்பர்களான சவரத் தொழிலாளி, சலவை தொழிலாளி, மண்பாண்ட தொழிலாளி ஆகிய மூவரிடமும், இதோ பாருங்கள், கண்ணப்பனிடம் நான் ரத்தினக்கல்லை திருப்பி கொடுக்கும்போது நீங்கள் பார்த்ததாக மரியாதை ராமன் சபையில் சாட்சி சொல்ல வேண்டும் என்று முன்கூட்டியே சொல்லி வைத்து விட்டான். கண்ணப்பன் மரியாதை ராமனிடம் தன் வழக்கை கூறியதும் மரியாதை ராமன் சாமி கண்ணுவை அழைத்து வர சொன்னார். சாமி கண்ணு வந்ததும், இவருடைய ரத்தினக்கல்லை நான் அப்பொழுதே திரும்ப கொடுத்து விட்டேனே என்றான். நீ இவரிடம் கொடுக்கும்போது சாட்சிகள் யாராவது இருந்தார்களா என்று கேட்டான் மரியாதை ராமன். என் வீட்டுக்கு வழக்கமாக வரும் சலவை தொழிலாளியும் சவர தொழிலாளியும் மண்பாண்ட தொழிலாளியும் நான் ரத்தினக்கல்லை இவரிடம் கொடுக்கும்போது இருந்தார்கள். அவர்களை கூப்பிட்டு கேட்டால் உண்மையை சொல்வார்கள் என்றான் சாமிக்கண்ணு. மரியாதை ராமன் சாமிக்கண்ணு சொன்ன 3 பேரையும் அழைத்து வர சொன்னான். 3 பேரையும் தனித்தனி அறைகளில் சிறை வைக்க சொன்னான். மூவரிடமும் அவர்கள் பார்த்ததாக சொல்லும் ரத்தினக்கல்லை போல் களிமண்ணில் செய்து காட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டான். 3 பேருமே ரத்தினக்கல்லை பார்த்தறியாதவர்கள். இருந்தாலும் மூவரும் தங்களுக்கு தெரிந்த பொருட்களைப் போல் களிமண்ணால் செய்தனர். சவரத் தொழிலாளி சவரக்கத்தி தீட்டும் சாணை கல்லை போலவும், சலவை தொழிலாளி துணி துவைக்கும் கல்லை போலவும், மண்பாண்ட தொழிலாளி வண்டி சக்கரம் போலவும் களிமண்ணால் செய்தார்கள். இவைகளை பார்த்த மரியாதை ராமன் அவர்கள் பொய் சாட்சி கூறுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டான். சாமிக்கண்ணு, உன்னுடைய சாட்சிகள் சொல்வதிலிருந்து அவர்கள் ரத்தின கல்லையை பார்த்திராதவர்கள் என்று தெரிகிறது. உன் வாயால் நீ உண்மையை சொல்லாவிடில் உனக்கு கடும் தண்டனை தருவேன் என்றான் மரியாதை ராமன். சாமி கண்ணு தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு ரத்தினக்கல்லை திருப்பி கொடுத்து விட்டான்.
மரியாதை ராமன் ஏமாற்றுக்கார சாமி கண்ணுவுக்கும் பொய் சாட்சி கூறிய மூவருக்கும் ஆளுக்கு 50 கசையடிகள் கொடுக்க சொல்லி உத்தரவிட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.